Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனா ரோஹிணியோட தலைமுடிய புடிச்சு தர தரன்னு இழுத்துக்கிட்டு வர்றாங்க. ரோஹிணி உடனே, மீனா விடுங்க மீனா, மீனா பிளீஸ் மீனா விடுங்க விடுங்க மீனா, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே வராங்க. ஏய் வாடி, எல்லாரும் வாங்க, மாமா மாமா அப்படின்னு மீனா கத்துறாங்க. அண்ணாமலை, விஜயா, ஸ்ருதி, ரவி, மனோஜ்னு எல்லாரும் வந்துடுறாங்க. மீனா ரோஹிணி தலைமுடிய புடிச்சிருக்கிறத விஜயா பாக்குறாங்க. ஏய் என்னடி பண்ற, என் மருமகளை புடிச்சு இப்படி தலைமுடிய புடிச்சு இழுத்துக்கிட்டு வர? டேய் மனோஜ் பாருடா. ஏய் மீனா உனக்கு என்ன திமிரா, ரோஹிணி தலைமுடிய புடிச்சு இழுத்துக்கிட்டு வர, அப்படி என்ன உனக்கு திமிரு? அவ எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, ஒரே ஆர்டர்ல நாற்பது லட்ச ரூபாய் லாபத்துக்கு பிசினஸ் பண்றவ அவ, அவ தலைமுடிய புடிச்சிட்டு இருக்க, சீ விடு அப்படின்னு மனோஜ் கத்துறான். ஏய் போ, இவ தலைமுடிய புடிச்சனேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ, கழுத்தை புடிச்சு திருகி போட்டிருப்பேன் அப்படியே. அண்ணாமலை கேக்குறாரு, மீனா என்னம்மா என்ன ஆச்சு, நீ இப்படி நடந்துக்கிற பிள்ளை இல்ல, எனக்கு நல்லாவே தெரியும். காலையில சமையல் சரியில்லைன்னும் போதே உனக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நான் யோசிச்சேன். முத்து தான் சரியா கண்டுபிடிச்சான், உன் மனசு ஏதோ குழப்பத்துல இருக்குன்னு. இப்ப என்னம்மா பிரச்சனை, ரோஹிணி தலைமுடியை ஏன் புடிச்சு இழுத்துக்கிட்டு வர? மாமா இவளோட கதைய கேட்டா காரி துப்பலாம் போல இருக்குது மாமா. இவ ஏதேதோ கதையெல்லாம் சொல்றா, நம்ம குடும்பத்துல இருக்க மொத்த பேரையும் ஏமாத்தி பொய் பொய்யா கதை சொல்லிக்கிட்டு இருக்கா, இவ ஒரு ஏமாத்துக்காரி அப்படின்னு மீனா கத்துறாங்க. விஜயா உடனே, ஏய் என்னடி சொல்ற, சும்மா இருங்க அத்தை, எப்ப பார்த்தாலும் என்னைய அதட்டிக்கிட்டே இருப்பீங்க. இந்த ரோஹிணி உங்களை நல்லா வசமா ஏமாத்தி இருக்குது. ஏய் இப்பயாவது நீ வாயை திறந்து சொல்றியா என்ன? ரோஹிணி என்ன என்ன ஆச்சு ரோஹிணி, எதுக்காக மீனா இப்படிலாம் கத்துறா? மீனா இருந்தாலும் நீ கொஞ்சம் ஆ மரியாதை கொடுத்து பேசலாம். யோ போய பேசாம, மரியாதை வந்துட்டாரு மரியாதை. மாமா இந்த ரோஹிணி எவ்வளவு பெரிய உண்மைய மறைச்சு இந்த மனோஜ கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்குதுன்னு தெரியுமா? அத்தை காசு பைத்தியம் புடிச்சு அலையுறாங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நான் பணக்காரின்னு பொய் சொல்லி அத்தைய புடிச்சு இந்த வீட்டுக்குள்ள வந்துருச்சு இந்த ரோஹிணி. இல்ல இல்ல, இதோட பேரு ஊரு எல்லாமே பொய், இதோட பேரு ரோஹிணியே கிடையாது மாமா அப்படின்னு மீனா சொல்றாங்க. அண்ணாமலை, ரோஹிணி என்ன மீனா சொல்றா? அவ சொல்றதுல ஒண்ணு கூட பிழை இருக்காது, எனக்கு மீனா மேல முழு நம்பிக்கை இருக்கு, என்னன்னு சொல்லு ரோஹிணி அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. உடனே விஜயா, என்னங்க நீங்க இந்த பூக்கட்டுறவ பேச்ச கேட்டுக்கிட்டு என் மருமக என் பையன் மனோஜுக்காக எவ்வளவு பணம் சம்பாரிச்சு கொடுக்கறவ அவளை போய் கேள்வி கேக்குறீங்க? ஏய் வாய மூடு விஜயா, மீனா இவ்வளவு தூரம் கோவப்படுறான்னா அதுல எவ்வளவு அர்த்தம் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். மீனா சும்மா எல்லாம் கோவப்படுற ஆள் இல்ல, உண்மைய தெரிஞ்சுக்காம யார் மேலே பழி போட்டு பேசுற ஆளும் கிடையாது. ரோஹிணி என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. ரோஹிணி எதுவுமே சொல்லாம அழுதுகிட்டே நிக்கிறாங்க. மீனா ரோஹிணி சொல்ற மாதிரி இல்ல, நீ சொல்லுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்ட உடனே நடந்த விஷயம் அத்தனையுமே மீனா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரோஹிணி மீனாவோட கால்ல விழுந்து, மீனா பிளீஸ் மீனா, மீனா வேணாம் மீனா, சொல்லாதீங்க சொல்லாதீங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. ஏய் போடி அந்த பக்கம், ஒன்ன மாதிரி நானும் இந்த குடும்பத்தை ஏமாத்துவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? பாவமாச்சே நீ, இவ்வளவு தூரம் அழுகுற? பாவம் அந்த சின்ன பையன், அவனுக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாது, கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு இத்தனை நாளா இந்த உண்மைய மனசுக்குள்ள வச்சு மறைச்சுக்கிட்டு இருக்கேன். என்னால இப்படி பொய்ய மறைச்சு வாழ முடியல அப்படின்னு நினைச்சா நீ அந்தர் பல்ட்டி அடிக்கிறல்ல, உனக்காக இறக்கப்பட்ட வரைக்கும் போதும்டி. மாடியில என்னமோ ரொம்ப நல்லவ மாதிரி என்கிட்ட பழைய கதையெல்லாம் சொன்ன. உன் பேச்ச நம்பி உனக்கு உதவி பண்ணாட்டியும் பரவாயில்ல, கிறிஷுக்காவது உதவியா இருக்கட்டும். இந்த ரகசியத்தை யாருக்கிட்டே சொல்ல வேணாம்னு யோசிச்சு அமைதியாதான் வெளியில வந்தேன். ஆனா நீ உங்க அம்மாவுக்கும் மகேஸ்வரிக்கும் கால் பண்ணி என்ன சொன்ன? அப்படியே நான் மாட்டிக்கிட்டா கூட மீனா எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் கிருஷ்ண நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தா என்கிட்ட பழக விடுறதுக்காகத்தான். உங்ககிட்ட எல்லார்ட்டையும் பழக விட்டு அந்த பையன் இல்லாட்டி இந்த வீடு நல்லா இருக்காதுன்னு உங்க மனசுல எல்லாம் இடம் பிடிச்சிட்ட பிறகு ரோஹிணியோட பையன் தான் இவன், நாமளே நம்ம வீட்டுல வச்சுக்கிருவோம்னு சொல்றதுக்கு இவ தயார் பண்ணிக்கிட்டு இருந்தான்னு சொல்ல போறேன்னு சொன்னியா இல்லையா? நீ உங்க அம்மாவுக்கு போன் பண்ணி என்ன சொன்ன? நீ மாட்டிக்கிட்டா, மீனா மாட்டி விட்டுட்டா என்ன பண்ணுவ கல்யாணின்னு உங்க அம்மா கேக்கும் போது நீ என்ன சொன்ன? இல்லம்மா, எனக்கு மீனாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு நல்லாவே தெரியும். மீனாவுக்கு எல்லா விஷயமும் என் கல்யாணத்தப்பவே தெரியும். எல்லாம் தெரிஞ்சுதான் மனோஜுக்கு என்ன கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிச்சா அவ தெரிஞ்சா. கிறிஷ நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்து வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் பழக விட்டு இந்த வீட்டு பையன் மாதிரி ஆக்கணும்னு மீனா தான் முயற்சி பண்ணுனா. மீனாவுக்கு கிறிஷ் என் பையன்னு எப்பவோ தெரியும். மீனாவும் சேர்ந்துதான் என் கூட பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு நான் சொல்லிருவேன். என் மாமியாருக்கு பணம் இருந்தா போதும். இப்ப நான் ஒரு புது ஆர்டர் புடிச்சு கொடுத்துருக்கிறதுனால நிறைய காசு வருது, அதனால என் மேல கோவப்பட மாட்டாங்க. புதுசா பொய் சொல்ற மீனா மேலதான் எல்லாருக்கும் கோவம் வரும். ஏன் என் மாமனாரு மீனாவை ரொம்ப நம்புவாரு. அவருக்கே மீனா பொய் சொல்லியிருக்கான்னு தெரிஞ்சா ஆத்திரமும் கோவமும் வரும். மீனாவா அடிச்சு வீட்டை விட்டு பத்திருவாங்க அப்படின்னு நீ உங்க அம்மா கிட்ட சொன்னீல, அப்பதாண்டி தோணுச்சு உன் சுயரூபம் என்னன்னு நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஏய், இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கைய பலி கொடுப்ப? நான் என் புருஷன்ட்ட கூட சொல்லாம மனசுக்குள்ளே வச்சு அவ்வளவு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ மொத்த குடும்பத்தையும் ஏமாத்திட்டு இந்த உண்மையை தெரிஞ்சு எல்லார்ட்டையும் சொல்லுன்னு சொல்லும் போது என்கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு கடைசி உங்க அம்மா கிட்ட வேற ஒரு மாதிரி பேசி நடிக்கிற பத்தியா? அப்பதாண்டி தோணுச்சு உன்னை மாட்டி விட்டே ஆகணும், எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சே ஆகணும். இந்த ரோஹிணி பேரு ரோஹிணியே கிடையாது, இவ பேரு கல்யாணி. இவளுக்கு ஏற்கனவே கல்யாணமும் ஆயிடுச்சு. கிறிஸ்டின்னு நம்ம வீட்டுக்கு ஒரு பையன் வருவான்ல, அந்த பையன் இந்த ரோஹிணியோட பையன், சொந்த பையன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ரோஹிணியோட அம்மா செத்து போயிட்டாங்க அப்படின்லாம் கதை விட்டால, அது எல்லாமே பொய். ரோஹிணியோட அம்மா உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு மீனா கத்துறாங்க. விஜயா இதெல்லாம் கேட்டோன்னே, ஏய் மீனா என்ன சொல்ற என்ன சொல்ற நீ சொல்றதெல்லாம் உண்மையா? ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா? அந்த ஒரு வாண்டு பையன் வருவானே அவன் ரோஹிணியோட பையனா அப்படின்னு விஜயா அதிர்ச்சி ஆகி கேக்குறாங்க. ஆமா அத்தை, ஆமா, அது எல்லாமே உண்மைதான். இப்பவும் நான் இந்த விஷயத்த சொல்லலைன்னு வைங்க, இந்த ரோஹிணி அவளுக்கு பேரம்பேத்தி எடுத்தா கூட சொல்லவே மாட்டான். ஏன் நீங்க செத்தா கூட அவ சொல்லவே மாட்டா. உங்களுக்கு தான் பணம் இருந்தா போதுமே அத்த. இப்போ ஒரு ஆர்டர் எடுத்து காசு கொண்டு வந்து கொடுத்துட்டா பழைய பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க மறந்துடுவீங்கல்ல அத்த. அதுதான் ரோஹிணியோட சரியான ட்ரம்ப் கார்டு. சரியா புத்தியை யூஸ் பண்ணி உங்களை எப்படிடா ஏமாத்துறதுன்னு அப்ப அப்ப ஒரு புடவை ஒரு நகை அப்படின்னு வாங்கி கொடுத்து உங்களை காக்கா புடிச்சா போதும். ரோஹிணிக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு, நேர்மையா இருக்கவங்க உண்மையா இருக்கவங்க யாரையும் காக்கா பிடிக்க மாட்டாங்க. ஏமாந்து போனது நீங்களும் உங்க பையன் மனோஜும் தான். இத நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ எனக்கு தெரியாது அத்த. ரோஹிணிக்கு பரவாயில்ல, முத புருஷன் வீட்டுல இருந்து சொத்து கிடைச்சதுன்னா அப்ப இவ பணக்காரி தான் ஏத்துக்கலான்னு நீங்க நினைச்சு ஏத்துக்கிட்டாலும் ஓகே தான். இல்ல நம்மள ஏமாத்திருக்கா பொய் சொல்லிருக்கான்னு நினைச்சு வருத்தப்பட்டாலும் ஓகே தான். என்னமோ என் மனசுல இருந்த பாரத்தை நான் இறக்கிட்டேன் அப்படின்னு மீனா கத்தி சொல்றாங்க. முத்து பின்னால நின்னு கிளாப் பண்றாரு. மீனா இப்பதான் மீனா நீ சரியான முடிவு எடுத்திருக்க. இல்லங்க அது வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும்னு. மீனா எனக்கு தெரியாதுன்னு நீ நினைச்சிட்டியா? நீங்க ரெண்டு பேரும் மாடியில பேசும்போதே நான் பாதியில வந்துட்டேன். எல்லா கதையும் நான் கேட்டுட்டேன். பார்லர் அம்மாக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, கிறிஷ் தான் அவங்களோட பையன், எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உன் கால்ல விழுந்து சொல்லாத மீனா சொல்லாத மீனான்னு கெஞ்சினாங்களே, அதையும் பார்த்தேன். நீ சம்மதம் சொல்லிட்டு கீழே போன மறு நிமிஷத்திலேயே அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணி அவங்க சுயரூபத்தை காமிச்சாங்க பாரு. அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன், ஐயோ மீனா தலையில எல்லா பொய்யையும் போட போறாங்களே, மீனா எப்படிதான் தப்பிக்க போறான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசி நேரத்துல நீ உண்மையை தெரிஞ்சு அப்பா கிட்ட உண்மையை சொல்லிட்ட. நீயாவது உண்மையா இருக்கிறேல, அது வரைக்கும் சந்தோஷம்தான் மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு. இந்த பார்லரமா எப்பவோ மாட்ட வேண்டியது, ஒவ்வொரு நேரத்திலையும் எப்படியோ தப்பிச்சுக்கிட்டே ஓடிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ வசமா மாட்டிக்கிச்சு அப்படின்னு முத்து கிளாப் பண்ணிக்கிட்டே வர்றாரு. பா இந்த பார்லரமா கேடின்னு எனக்கு தெரியும், ஆனா இவ்ளோ பெரிய கேடியான்னு எனக்கு தெரியாதுப்பா. இனி முடிவு உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு முத்து சொல்றாங்க. அண்ணாமலை சொல்றாரு, டேய் மனோஜ், முதல்ல இந்த ரோஹிணி பேரில்லாதவ பேரைய மாத்தி சொன்ன இவள வீட்டை விட்டு வெளியில தள்ளுறா. இவ்வளவு பொய் சொல்லி ஏமாத்தி ஒரு குடும்பத்தை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவ இந்த குடும்பத்துக்குள்ள இருக்க கூடாது. நான் அதுக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். விஜயா நீ சொல்லுவியா இது ஏன் வீடு ஏன் வீடுன்னு? இது நம்ம வீடு, நானும் இதுல முடிவெடுப்பேன். மனோஜ் சேர்ந்து வாழ்றான் இல்ல பிரிஞ்சு போறான் அது அவன் விருப்பம். ஆனா இந்த வீட்டுக்குள்ள இவ்வளவு பொய் பேசுற பொண்ணு இருக்கவே கூடாது அப்படின்னு அண்ணாமலை ரோகிணிய அடிச்சு வெளியில தள்ளுறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.